நான் ஒரிஜினல் தாஜ்மஹால் பார்த்ததுல நான் பார்த்த முதல் தாஜ்மஹால் இதுதான். இது Anbudan Arsh, நான் அர்ஷம்மா. நம்ம சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி ஆஃப்டர்நூன் மேலே தான் கிளம்புனோம். எங்கள் ஊர் மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூருக்கு ஒரே பஸ் தான். பஸ்ஸோ ட்ரெயினோ நான் ஏறினா ஜன்னல் சீட்டு எனக்கு தான். நான் அடம் பிடிச்சாச்சும் வாங்கிப்பேன். அது என்னவோ எனக்கு ஜன்னல் சீட்டு மேலே அவ்வளோ ஒரு ஆசை. அது நான் கிளம்புன கிளைமேட் பற்றி சொல்லவே வேணாம். ஏன் வானம் இருட்டுக்கிட்டு கருமேகம் சூழ்ந்துக்கிட்டு மழை இப்போ வருமோ அப்போ வருமோங்கிற மாதிரி இருந்தது. அப்படியே என்ஜாய் பண்ணி போயிட்டே இருக்கிறதுக்குள்ள திருவாரூரே வந்துருச்சு. அதுலேருந்து ஒரு பஸ் பிடிச்சி அப்புறம் ஒரு ஆட்டோ பிடிச்சி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் 4 மணிக்கு மேலே தான் ஓப்பனுன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே ஒரு வழியாக வந்து இறங்கிட்டோம். வெளியிலேருந்து பார்க்கும்போது நல்லா வெள்ளை கலரில் பளிச்சுன்னு இருந்தது. அப்புறம் இது தாஜ்மஹால் இல்லை, தாய்மஹால். இறந்து போன தன்னோட அம்மாவுக்காக பையன் கட்டினது தான் இது. இங்கே சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. எல்லாரும் குடும்ப குடும்பமாக வந்திருந்தாங்க. எல்லாரும் அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறதும் வீடியோ எடுக்கிறதுமா ரொம்ப கலகலப்பாக இருந்துச்சு. அப்படியே நாங்களும் ஒரு ஒரு இடமா போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் இந்த கிளைமேட்டில் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. ஒரு சைடில் பெண்கள் தொழுகிறதுக்காக இடம் விட்டுருந்தாங்க, இன்னொரு பக்கம் ஆண்கள் தொழுகிறதுக்காக இடம் விட்டுருந்தாங்க. சில பெண்கள் அங்கேயே ஒழு செஞ்சுட்டு தொழுவ கூட செஞ்சாங்க. சிலர் வெளியில உட்காந்து ஜாரத் பண்ணிட்டு இருந்தாங்க. எந்த பக்கம் போனாலும் எல்லாம் குடும்ப குடும்பமா கூட்டம் கூட்டமா நல்லா இருந்தது பார்க்கவே. இந்த இடத்த ரொம்ப கிளீனா மெயின்டைன் பண்றாங்க. அது எப்படின்னு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது. இங்கே எந்த ஒரு பொருளுமே அலோடு கிடையாது, தண்ணி தவிர. தண்ணி கூட வெளியில தான் வச்சுட்டு வரணும். பல வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன தன் காதலுக்கு கட்டின தாஜ்மஹாலாக இருக்கட்டும், இப்போ தன் அம்மாவுக்காக கட்டின தாஜ்மஹாலாக இருக்கட்டும், அளவு தான் வேற, ஆனால் அன்பு ஒன்று தாங்க. கொஞ்ச நேரம் ஆனதும் எல்லா பக்கத்துலேயும் வாட்டர் ஃபால்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. பார்க்க ரொம்பவே அழகா இருந்தது. இதை பார்த்ததும் குழந்தைங்களாம் ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாங்க. ஒரு வழியா நான் கிளம்புற நேரமும் வந்துருச்சு. கிளம்ப மனசே இல்லாமல் வெளியே வந்து தாஜ்மஹாலுக்கு ஒரு டாட்டா பாய் பாய் சொன்னேன். உங்களுக்கும் இந்த தாஜ்மஹால் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. Thanks for வாட்சிங். Bye friend.